தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதீஸ். ஹதீஸ் 1. அத்தீனு யுசுருன், மார்க்கம் எளிதானது. ஹதீஸ் 2. மிஃப்தாஹுல் ஜன்னத்தி அஸ்ஸலாத்து, சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. ஹதீஸ் 3. மன் கஷ்ஷ ஃபலைஸ மின்னா, எவர் ஏமாற்றாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஹதீஸ் 4. அஸ்ஸலாமு கபுலல் கலாமி, பேசும் முன் சலாம் கூறுங்கள். ஹதீஸ் 5. அலைக்கும் பிஸ்ஸிதிக்கி, எப்போதும் உண்மையே பேசுங்கள். ஹதீஸ் 6. இன்னமல் அமாலு பின்னியாத், நிச்சயமாக செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டு அமைகின்றன. ஹதீஸ் 7. அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், தூய்மை ஈமானின் ஒரு பகுதியாகும். ஹதீஸ் 8. மனின் தஹப நூபதன் ஃபலைஸ மின்னா, எவர் ஒரு பொருளை அபகரிக்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஹதீஸ் 9. அல் ஜன்னத்து தகுத அக்குதாமில் உம்மஹாத்தி, சொர்க்கம் தாய்மார்களின் பாதங்கள் கீழ் உள்ளது. ஹதீஸ் 10. இஜ்தனிபுல் கலப, கோபத்தை தவிர்த்திடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.